வணக்கம். நீங்க எப்போதாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா, உங்க கம்ப்யூட்டர் எப்படி ஒரே நேரத்துல பாட்டு கேக்குது, இன்டர்நெட்ல பிரவுஸ் பண்ணுது, ஃபைல்ஸ் டவுன்லோட் பண்ணுதுன்னு இத்தனை வேலையும் செய்யுதுன்னு? நாம ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிற இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த டெக்னாலஜி மேஜிக்கை பத்தி தான் இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். சும்மா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு வீடியோ பார்த்துட்டே இருப்பீங்க. அப்போ ஃப்ரெண்டுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவீங்க. அதே நேரத்துல பேக்ரவுண்ட்ல ஒரு பெரிய ஃபைல் டவுன்லோட் ஆகிட்டே இருக்கும். இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இடிக்காம ரொம்ப ஸ்மூத்தா ஒரே நேரத்துல நடக்குது. இது எப்படி சாத்தியமாகுது? கேள்வி இதுதான். ஒரு கம்ப்யூட்டரோட மூளை, அதாவது அதோட ப்ராசஸர் ஒண்ணுதான். ஆனா அது எப்படி இத்தனை வேலைகளையும் ஒரே சமயத்துல செய்யுது? இது பாக்குறதுக்கு ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு அட்டகாசமான அறிவியல் இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மேஜிக்கை நடத்தி காட்டுற ஒரு சூப்பர் ஹீரோவை நாம முதல்ல சந்திக்கணும். அதோட பேர் தான் ஆபரேட்டிங் சிஸ்டம். சுருக்கமா சொன்னா O S. இது ஒரு பயங்கர திறமையான ஜக்லர், அதாவது வித்தைக்காரர் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. டெக்னிக்கலா சொல்லணும்னா ஆபரேட்டிங் சிஸ்டம்ங்கிறது ஒரு சாஃப்ட்வேர். அதோட வேலை ப்ராசஸர் மாதிரியான கம்ப்யூட்டர் வளங்களை ஒரே நேரத்துல பல அப்ளிகேஷன்களுக்கு பிரிச்சு கொடுக்கறது தான். சரி, நம்ம ஜக்லர் கதைக்கு வருவோம். இந்த O S தான் ஸ்டேஜ்ல நின்னு எல்லா பந்துகளையும், அதாவது நம்ம அப்ளிகேஷன்களையும் ஒண்ணு கூட கீழே விழாம ஒரே நேரத்துல தூக்கி போட்டு பிடிக்கிற அந்த வித்தைக்காரர். பாருங்க, இந்த ஜக்லருக்கு நிறைய முக்கியமான பொறுப்புகள் இருக்கு. ப்ராசஸரோட கவனத்தை நிர்வகிக்கிறது, மெமரிய, அதாவது பந்துகளை எங்க பத்திரமா வைக்கணும்னு முடிவு பண்றது, அப்புறம் மத்த டிவைஸ்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றதுன்னு ஏகப்பட்ட வேலை. எல்லாத்துக்கும் மேல ஒரு பந்து இன்னொரு பந்து மேல மோதாம பாத்துக்கிற மாதிரி ஒரு அப்ளிகேஷன் இன்னொரு அப்ளிகேஷன் வேலையில குறுக்கிட்டு உங்க கம்ப்யூட்டரை கிராஷ் பண்ணாம பாத்துக்கிறதும் இந்த ஜக்லர் தான்.
சரி, நம்ம ஜக்லர் எதை வச்சு ஜக்லிங் பண்றாரு? அந்த பந்துகள்னா என்ன? கம்ப்யூட்டர் உலகத்துல அத நாம ப்ராசஸ் அப்படின்னு சொல்றோம். இங்க ப்ரோக்ராம் அண்ட் ப்ராசஸ் இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும். ப்ரோக்ராம்ங்கிறது உங்க கம்ப்யூட்டர்ல சும்மா இருக்கிற ஒரு ஃபைல், ஒரு மியூசிக் ஷீட் மாதிரி. ஆனா ஒரு ப்ராசஸ்ங்கிறது அந்த ப்ரோக்ராம் ரன் ஆகும்போது உருவாகிற ஒரு லைவான விஷயம். அதாவது அந்த மியூசிக் ஷீட்டை பார்த்து ஒரு மியூசிஷியன் வாசிக்கிற மாதிரி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ப்ராசஸ்ங்கிறது ஒரு மாடர்ன் கம்ப்யூட்டர்ல நடக்கிற வேலையோட அடிப்படை யூனிட். இதுல அந்த ப்ரோக்ராமோட கோடும் அது சம்பந்தப்பட்ட எல்லா நடவடிக்கைகளும் அடங்கும். சுருக்கமா சொன்னா, நம்ம ஜக்லர் கையாள்ற ஒவ்வொரு பந்தும் ஒரு ப்ராசஸ் தான். ஒவ்வொரு ப்ராசஸுக்கும் சில முக்கியமான பாகங்கள் இருக்கு. ப்ரோக்ராம் கோட், டேட்டா, ஸ்டாக்னு. ஆனா இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, O S அந்த ப்ராசஸ மேனேஜ் பண்றதுக்காக சில குறிப்புகளை வச்சிருக்கும். இத நாம ஜக்லரோட நோட்ஸ்னு சொல்லலாம். டெக்னிக்கலா இதுக்கு பேரு ப்ராசஸ் கண்ட்ரோல் பிளாக். இது ஒவ்வொரு ப்ராசஸோட ஐடி கார்டு மாதிரி. அதோட இப்போதைய நிலைமை என்ன, அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிற எல்லா தகவலும் இதுல தான் இருக்கும்.
இப்பதான் நம்ம விஷயத்தோட முக்கியமான கட்டத்துக்கே வரோம். இந்த மல்டி டாஸ்கிங், அதாவது வேகமா எல்லாம் நடக்கிற மாதிரி ஒரு மாயை எப்படி உருவாக்கப்படுதுன்னு பார்க்க போறோம். இதுக்கு காரணம் ஓஎஸ்குள்ள இருக்கிற ஷெட்யூலருங்கிற ஒரு பகுதி தான்.
நம்ம முதல்ல ஒரு முக்கியமான உண்மையை புரிஞ்சுக்கணும். ஒரு ப்ராசஸர் கோர் அதோட இயல்புப்படி ஒரு நேரத்துல ஒரே ஒரு வேலைய, ஒரே ஒரு கட்டளைய மட்டும்தான் செய்ய முடியும். அது மெமரியில இருந்து ஒரு கட்டளையை எடுக்கும், அதாவது ஃபெச் பண்ணும். அப்புறம் அதை செயல்படுத்தும், அதாவது எக்ஸிக்யூட் பண்ணும். அவ்வளவுதான்.
அப்போ எப்படி பல வேலைகள் ஒரே நேரத்துல நடக்கிற மாதிரி நமக்கு தெரியுது? அதுக்கு காரணம் இன்டரப்ட்ங்கிற ஒரு டெக்னிக் தான். இது ப்ராசஸருக்கு போற ஒரு சிக்னல். இந்த சிக்னல் கிடைச்சதும் ப்ராசஸர் செஞ்சுட்டு இருக்கிற வேலைய அப்படியே நிறுத்திட்டு ஓஎஸ் கிட்ட கண்ட்ரோல கொடுத்துடும். இப்போ அடுத்து என்ன செய்யணும்னு ஓஎஸ் தான் முடிவு பண்ணும்.
இங்கதான் அந்த மேஜிக்கே நடக்குது. இந்த டைம்லைனை பாருங்களேன். பூஜ்ஜியம் மில்லி செகண்ட்ல பிரவுசர் ஓடுது. வெறும் பதினஞ்சு மில்லி செகண்ட்ஸ் கழிச்சு ஒரு இன்டரப்ட் வருது. ஓஎஸ் கண்ட்ரோல் எடுத்து அடுத்த நொடிய மியூசிக் பிளேயரை ஓட விடுது. மறுபடியும் முப்பத்தொரு மில்லி செகண்ட்ல ஒரு இன்டரப்ட். இப்போ நோட்டிபிகேஷன் ரன் ஆகுது. இந்த மாற்றம் நம்ம கண் சிமிட்டுற நேரத்தை விட பல ஆயிரம் மடங்கு வேகமா நடக்கிறதால நம்ம கண்ணுக்கு எல்லாமே ஒரே நேரத்துல நடக்கிற மாதிரி ஒரு பிரம்மை ஏற்படுது.
ஒரே நேரத்துல பல பந்துகளை ஜக்லிங் பண்றது எவ்ளோ ஆபத்தானதோ, அதே மாதிரி தான் பல ப்ராசஸ்களை ஒரே நேரத்துல நிர்வகிக்கிறதும் ரொம்ப சிக்கலான விஷயம். ஒருவேளை அவை ஒன்னோடு ஒண்ணு மோதிக்கிட்டா என்ன ஆகும்?
இந்த சிக்கலை பத்தி ஒரு சோர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பல ப்ராசஸ்கள் ஒரே நேரத்துல இயங்கும்போது ரொம்ப அரிதா நடக்கிற சில நிகழ்வுகளால கம்ப்யூட்டர்ல பிழைகள் வரலாம்னு சொல்லுது. இத கண்டுபிடிச்சு சரி பண்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் ஓஎஸோட வேலை இவ்ளோ முக்கியத்துவம் வாய்ந்தது.
இந்த ப்ராசஸ்கள் ஒன்னோட ஒன்னு மோதிக்காம இருக்க ஓஎஸ் சில ரூல்ஸ் வச்சிருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானதுதான் மியூச்சுவல் எக்ஸ்க்ளூஷன். ஒரு ஃபைல் அல்லது மெமரி மாதிரி பொதுவா பயன்படுத்துற ஒரு விஷயத்த ஒரு நேரத்துல ஒரு ப்ராசஸ் மட்டும்தான் பயன்படுத்த முடியும்னு இதை உறுதி செய்யும். இது கிட்டத்தட்ட ரோட்ல இருக்கிற டிராஃபிக் ரூல்ஸ் மாதிரி தான். ரெண்டு ப்ரோக்ராம் ஒரே ஃபைல ஒரே நேரத்துல மாத்தி அதை குழப்பாம இதை தடுக்கும்.
சரி, கடைசியா இந்த திறமையான ஜக்லர், அதாவது நம்ம ஆபரேட்டிங் சிஸ்டம் நமக்கு ஏன் இவ்ளோ முக்கியம்னு பாப்போம். இந்த மாய எப்படி நம்ம நிஜ வாழ்க்கையா மாறுது? ஒரு ப்ராசஸ்ல இருந்து இன்னொரு ப்ராசஸ்க்கு மாற ஓஎஸ் எடுத்துக்கிற நேரம் வெறும் ஃபைவ் மைக்ரோ வினாடிகள் தான். யோசிச்சு பாருங்க, ஒரு வினாடில இது பல லட்சம் முறை நடக்கும். இந்த நம்ப முடியாத வேகம்தான் மல்டி டாஸ்கிங்கிற மாயைய நம்மளோட தினசரி அனுபவமா நிஜமா மாத்துது. இப்போ ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. நம்ம கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் ஒரு திறமையான ஜக்லர்னா, அது எப்பவாச்சும் ஒரு பந்து கீழே போட்டுட்டா என்ன ஆகும்? உங்க கம்ப்யூட்டர் திடீர்னு ஹேங் ஆகுறத பத்தியோ இல்ல கிராஷ் ஆகுறத பத்தியோ யோசிச்சிருக்கீங்களா? ஒருவேளை அதுக்கு காரணம் நம்ம ஜக்லர் ஒரு கணம் தடுமாறி போனதா கூட இருக்கலாம். இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.